Welcome to OTT Junction Bigg Boss Tamil season 7. So இதில் வந்து பிக் பாஸ் போட்டியாளர்கள் கலந்து கொண்ட Andakakasam அப்படிங்கிற ஒரு கேம் ஷோ விஜய் டிவியில், அந்த கேம் ஷோ தொடர்பான பதிவு தான். அதில் வந்து சீசன் 4, சீசன் 5 அந்த மாதிரி சீசன் 6 ஆட்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. ஒரு டீம் பார்த்தோம்னா சீசன் 4ஐ சேர்ந்த samyuktha அவங்க, அதே மாதிரி சீசன் 5ஐ சேர்ந்த akshara, இன்னொன்று வந்து shivin கணேசன் அந்த டிரான்ஸ்ஜெண்டர் போட்டியாளர், ஸோ திருநங்கை, அவங்க வந்து சீசன் 6லேருந்து அவங்க 3 பேரும் ஒரு டீமு. இன்னொரு டீம் வந்து Dhanalakshmi season 6, Queency season 6, janany Leo படத்தில் நடித்த janany, இவங்க 3 பேரும் ஒரு டீமு. இது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து அடுத்த வாரமோ இல்லை அதுக்கு அடுத்த வாரமோ ஒரு இது விஷயம் நடக்க போகுது இதில் அண்டாகாகசத்தில். அதில் என்னென்னா டீம் பி, நம்ம டீம் பியை சேர்ந்த Vishnu, Dinesh மற்றும் Raveena 3 பேரும் ஒரு டீமாகவும், இன்னொரு டீமில் வந்து ananya, அதே மாதிரி இவங்க இன்னொரு போட்டியாளர் இந்த இவனோட க்ளோஸாக இருக்குமே ஒரு பொண்ணு, நம்ம டைட்டில் வின்னரோட அவன் பேர் என்ன, சரவண விக்ரமோட akshaya, ஆமாம் akshaya, ananya மற்றும் vichitra. ஸோ அந்த இதில் தான் விசித்ராக்கும் தினேஷுக்கும் பிரச்சனையாச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. அதாவது Dinesh வந்து விசித்ராவை நக்கல் அடித்ததுனால அவங்க வந்து கோச்சுக்கிட்டு வெளியில் போயிட்டாங்கங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்தது. அதை வேற போட்டியாளரை வச்சு எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன், இல்லை அவங்களே சமாதானப்படுத்தி எடுத்தாங்களா அது நமக்கு தெரியலை. இன்றைக்கி அவங்க லைவ்ல வந்து Dinesh பேரை சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு எந்த கோபமும் இல்லைங்கிற மாதிரி தான் அவங்க காமிச்சுக்கிட்டாங்க. ஸோ உண்மை என்னங்கிறது அந்த ஷோ வெளியில் வர்றப்ப தான் தெரியும். பட் அதுக்கு முன்னாடி அந்த நான் சொன்னேன்ல அந்த Andakakasam ஷோ இந்த சீசன் 4, 5, 6 போட்டியாளர்கள் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு. makapa ஏற்கனவே அவர் வந்து maya சப்போர்ட்டர் அப்படின்னு அவர் சொன்னவர். இந்த டைட்டில் முடிஞ்ச உடனே, இந்த டைட்டில் இவங்க ஜெயிச்ச உடனே, archana ஜெயிச்சதுக்கப்புறம் நீ தான் உண்மையான வின்னர், நீ தான் சூப்பராக விளையாண்டன்னு மாயாவுக்கு அவர் போஸ்ட் போட்டார். அவர் இந்த பிரியங்கா தேஷ்பாண்டே இவங்கெல்லாம் போஸ்ட் போட்டாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அவரே அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறாரு. அதுதான் இங்கே மிகப்பெரிய குற்றச்சாட்டு. என்னன்னா அவர் ஒரு கேள்வி கேட்குறாரு, இந்த பிக்சரில் வந்து எத்தனை ரெட் கார்டு இருக்குன்னு கேட்குறாரு. அந்த பிக்சரில் பார்த்தா 3 ரெட் கார்டு இருக்கு. ஒரு டீம் வந்து 4ன்னு சொல்லுது. யார் இந்த Dhanalakshmi, Queency, janany டீம் வந்து 4 ரெட் கார்டு அப்படின்னு சொல்லுது. அந்த பக்கம் இவங்க shivin கணேசன் கரெக்டாக சொல்லிடுறாங்க 3 தான் இருக்குன்ன ஒன்று. அவங்களுக்கு தான் அந்த பாயிண்ட்டு. அவங்க சொல்கிறாங்க இனிமேல் இந்த டீமோடய என்னை மோத விடுங்க, அப்போ தான் நான் ஜெயிக்க முடியும், உங்களுக்கு விளையாடவே தெரிலன்னு சொல்கிறாங்க. அப்போ மாயாவை சப்போர்ட் பண்ண, maya மூலமாக ரெட் கார்டு வழங்கப்பட்டு வெளியேறிய pradeep ஆண்டனிக்கு தான் இது வந்து ஒரு அடி. அப்போ என்ன பண்ணுறாரு maya சப்போர்ட்டரான makapa, RED CARD வாங்கியவர்களின் மனநிலை எப்படி இருக்கும்னு நக்கலாக கேட்குறாரு. ஸோ இப்போ ஏற்கனவே இந்த ரெட் கார்டு பிரச்சனையெல்லாம் அவன் அவன் அடிச்சுட்டு செத்துக்கிட்டு இருக்கானுங்க சோசியல் மீடியாவில். இவர் தேவையில்லாமல் அதை திருப்பி ஒரு கண்டென்ட் ஆக்குறாரு. ஸோ உடனே என்ன பண்ணுறாங்க, இவங்க சிவனுக்கு தான் தெரியுங்கிறாங்க Queency. அவங்க சொல்கிறாங்க, shivin நான் ரெட் கார்டு வாங்கினதில்லை, shivin RED CARD வாங்கியிருக்காங்களான்னு மாக்காப்பாவே கேட்குறாரு. இல்லைங்க, நான் வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் போடணும், இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், அந்த மாதிரி தான் நான் வார்னிங் வாங்கியிருக்கேனே தவிர ரெட் கார்டு வாங்கலைங்கிறாரு. ஸோ இவர் இப்படி சொன்ன உடனே கீழே பயங்கரமான கமெண்ட்ஸ்லாம் வருது. இதை வந்து ப்ரொமோவாக கட் பண்ணி vijaytelivision இன்ஸ்டாகிராம் பேஜில் போட்டிருக்காங்க. அது இதுலையும் இருக்கும், யூடியூப்லையும் இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதில் கீழே உள்ள கமெண்ட்டை பார்த்தா பயங்கரமாக இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, Vijay Television, are you all seriously out of your mind and content? People are fighting each other for the red card issue and without considering anyone's sensitivity and making fun of it. I have been arguing with the people. The channel is taking limelight with the fight. They initiated the red card, and even with the war happening, they don't give a call for it. That selfish Vijay TV is, and now asking people would be people feeling for getting red card. அதாவது நாங்கெல்லாம் இங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம், ஒருத்தரை ஒருத்தர், நான் பல பேர்கிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் இதை வச்சு கண்டென்ட் பண்ணுறீங்களாடா அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் this is not funny Makapa Anand nor Vijay Television should be feeling ashamed to make use of the red card issue which affected many contestants. You guys do anything for TRP ன்னு ஒருத்தர் சொல்றாரு. நீங்கள் டிஆர்பிக்காக என்ன வேணா பண்ணுவீங்கன்னு Dhanalakshmi ஒருத்தர் கெட்ட வார்த்தையில திட்டிருக்காரு. அது அந்த வார்த்தையை நம்ம சொல்ல முடியாது. அதானே மாயாக்கு சப்போர்ட் பண்ண வந்தானே நீ, இன்னொருத்தரோட கமெண்ட்டு, அதானே மாயாக்கு சப்போர்ட் பண்ண வந்தானே, இப்படி தான் கலாய்ப்ப ரெட் கார்டு வாங்கினதை பற்றி அப்படின்னு சொல்லி அவர் வந்து கடுமையாக திட்டிருக்கார் மாக்காப்பாவை. மாகாபா எதுக்கு எல்லாம் சொல்லணும்னு உனக்கு ஒரு மரியாதையே இல்லை, மரியாதை கெட்டுக்கிட்ட, not cool fun of a person who is getting evicted அப்படின்னு அவர் போட்டிருக்காரு. அப்புறம் இன்னொரு குரூப் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, என் தலைவி மாயா poornima வந்தா இந்த ஷோவை மாசா இருக்கும்னு போட்டிருக்காரு. அதுக்கு கீழே வந்து வரிசையா நிறைய கமெண்ட், 11 கமெண்ட்டு. அதுக்கு அது வந்து மாகாபா மேலே ஃபேக் அலிகேஷன் போட்டு ஃபேக் ஃபெமினிஸ்ட் வேலையை பார்த்துட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இல்லை, மாக்காப்பாவோட ஃபேவரட் பிளேயரே என் தலைவி தான் அப்படின்னு சொல்கிறாரு அவர். pradeep அண்ணான்னு சொல்லி தான் முதுகில் குத்துனாங்க, மாக்காப்பாலாம் ஈஸியாக முடிச்சு விட்ருவாங்க அப்படின்னு ஒன்று திருப்பி அவர் வேற ஏதோ திறந்தாழ்ந்து பேசுகிறாரு, இவன் திருப்பி கெட்ட வார்த்தையில் திட்டுறான். இந்த மாதிரி போகுது. இவர் ஹோஸ்ட் பண்ணவே தெரிலன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. அப்படிதான் மாறி மாறி இப்படி தான் திட்டுறாங்க. என்ன மேம் அப்படிங்கிறாங்க. விஜய் டிவி இந்த ஒரு விஷயத்தை விட்டால் வேற உங்களுக்கு கண்டென்ட்டே இல்லையா, ரெட் கார்டை மட்டும் ஏன்டா வச்சு பண்ணுறீங்க, this game will be next level ஹானஸ்டின்னு நக்கல் அடிக்கிறாங்க.
shivin ஏஞ்சல்னு ஒருத்தர் போடுறாரு. ஸோ இப்படி தான் இருக்குது. இது வந்து ஃபன் இல்லை, ஒருத்தனோட வாழ்க்கையை காலி பண்ணிட்டு நீங்கள் சிரிக்கிறீங்களேடா, இது வந்து முறையாக இருக்கா அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. ஸோ அந்த மாதிரி கடுமையாக தாக்கிற இவரை pradeep antony ஃபேன்ஸ் வந்து மாகாபாவை சாத்துறாங்க. ஏன்னா மாகாப்பா maya சப்போர்ட்ரு. அந்த கடுப்பில் வந்து எப்படி எங்கள் தலைவனை பற்றி ரெட் கார்டை பற்றி நீ நக்கல் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி வம்புழுக்கிறாங்க. இதுக்கப்புறம் Vishnu லாம் உள்ள வந்து Vishnu, நான் Raveena, Dinesh 3 பேரும் பயங்கரமாக கலாய்க்க போகிறாங்க. vichitra, ananya, akshaya வெல்லாம் ஏற்கனவே பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருக்கானுங்க சோஷியல் நெட்ஒர்க்கில். இவங்க வேற வந்தால் அதுக்கப்புறம் பயங்கரமாக அதை கட் பண்ணி வீடியோவை போட்டு வேற லெவலில் பண்ண போகிறானுங்க. அந்த எபிசோடு எப்போ வரும்னு தான் நிறையா ஃபேன்ஸ் வெயிட்டிங்கு. பார்ப்போம் அதில் என்னென்னலாம் கலாய்ச்சிருக்காங்கன்னு. அதுக்கப்புறம் வேற எந்த கண்டஸ்டன்ட்லாம் அதுக்கு கூப்பிட போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம். அதில் ஒரு ஃபன் இருக்கும். அந்த அவங்க கலந்துக்கிட்ட அந்த Andakakasam ஷோவை நான் நாளைக்கு வந்து ரிவ்யூ பண்ணிடுறேன், என்ன நடந்துச்சு அந்த இவங்க shivin இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டதை. அதுக்கு ஒரு முன்னோட்டமாக இது இருக்கட்டும்.
பிக் பாஸ் வெற்றிக்கு பிறகு முதன்முறையாக நம்ம archana அவர்கள் ஒரு பப்ளிக் ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறாங்க. அதாவது ஒரு பிரைடல் ஜுவல்லரி, அந்த கல்யாண பெண்ணுக்கெல்லாம் நகை அலங்காரம் பண்ணுவாங்கல்ல, அந்த ஒரு கடை திறக்க போறாங்க. அந்த கடை திறப்பதற்காக அவங்க வந்து சீஃப் கெஸ்டா கலந்துக்கிறாங்க. ஸோ இதுதான் முதல் தடவையா ஆஃப்டர் பிக் பாஸ் அவங்க கலந்துக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஸோ இது குறித்து ஒரு பதிவு என்ன வந்திருக்கு அப்படின்னா, அந்த லிட்டில் ஃபிங்கர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரைடல் ஜுவல்லரி அவங்க போட்டிருக்காங்க. We are happy to have Bigg Boss winner Archana Ravichandran as the chief guest for Little Fingers new showroom launch at Velachery main road, Sembakkam Chennai. Sembakkam Chennai Velachery main ரோட்ல அங்க வந்து அவங்க லிட்டில் ஃபிங்கர்ஸ் ஜுவல்லரி அதோட புது ஸ்டோர் திறக்க போறாங்க. ஸோ அதற்காக வந்து archana அவர்கள் வந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அந்த கடையை வந்து திறந்து வைக்கிறாங்க. ஸோ இதுதான் நம்ம ஃபேன்ஸ் பார்க்க, அதாவது ஃப்ரைடே 10:30 AM என்னைக்குங்கிறத சொல்லணும்ல, 2 February Friday 10:30 AM, Velachery main road, Sembakkam, next to student sports அப்படின்னு போட்டிருக்காங்க. You are awaited, you are இன்வைட்டட்னு சொல்லி எல்லாரையுமே வரவேற்றிருக்காங்க.